காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக பண்டிட் தீன் தயாள் உபத்யாயா இருக்கையின் சார்பில் வளர்ச்சியடைந்த இந்தியா–2047 நல்லாட்சியும் நிலையான வளர்ச்சிக்கும் வழிகாட்டும் ஒருங்கிணைந்த மனிதநேயமும் என்ற தலைப்பில் இருநாள் தேசிய கருத்தரங்கின் தொடக்க விழா அக்டோபர் 15, 2025 அன்று பல்கலைக்கழக பட்டமளிப்பு அரங்கில் நடைபெற்றது. துணைவேந்தர் பேராசிரியர் ரவி வரவேற்புரை ஆற்றினார். டாக்டர் வினய் சஹஸ்ரபுத்தே, பேராசிரியர் பஞ்சநதம், பேராசிரியர் தர்மலிங்கம் ஆகியோர் முக்கிய உரையாற்றினர். தமிழ்நாடு ஆளுநர் திரு.ஆர்.என். ரவி சிறப்புரையாற்றினார். முன்னதாக ஆளுநரை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி, காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத், சார் ஆட்சியர் ஆயுஸ் வெங்கட் வத்ஸ், துணைவேந்தர் பேராசிரியர் ரவி ஆகியோர் மலர்கொத்து வழங்கி வரவேற்றனர். அவர் டாக்டர் APJ Abdul Kalam சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி மரக்கன்றும் நட்டார். இறுதியில் பதிவாளர் முனைவர் செந்தில்ராஜன் நன்றி கூறினார்.